இந்தியா இங்கிலாந்து முதல் T20 மேட்ச்ல நேத்து இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா வந்து ரொம்ப நல்லா பவுலிங் பண்ணி, பேட்டிங் பண்ணி மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்காங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ண இந்தியா அர்ஷ்தீப் சிங்கை வச்சு ஓப்பன் பண்ணப்ப அர்ஷ்தீப் சிங் வந்து மலமலன்னு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சாரு. அர்ஷ்தீப் சிங் வந்து 2022லேருந்து இந்தியாவுக்கு லீடிங் விக்கெட் டேக்கராக இருக்காரு. அப்படி இருக்கிற அவர் இந்தியாவோட லீடிங் விக்கெட் டேக்கராக போன மேட்ச்ல ஆனாரு. எடுத்த உடனே பவர் பிளேல மலமலன்னு விக்கெட் எடுத்து கொடுத்த அர்ஷ்தீப் சிங், அதுக்கடுத்து இங்கிலாந்து பேட்ஸ்மேனை இந்தியன் பவுலர்ஸ் வந்து ஆடவே விடலை. ஜாஸ் பட்லர் மட்டும் ஒரு பக்கம் நின்று கண்ட்ரோல் பண்ண, மற்றபடி யாராலையுமே ஆட முடியல. முக்கியமா வருண் சக்கரவர்த்தியை எப்படி ஆடுறதுன்னு அவங்க பேட்ஸ்மேன் யாருக்குமே தெரியல. அந்த அளவுக்கு சிரமப்பட்டாங்க. பட்லர் மட்டும் ஒரு பக்கம் நின்று அடிக்க, மற்றபடி எல்லாருமே அவுட் ஆயிட்டே இருந்தாங்க. பட்லர் வந்து 68 ரன்னுக்கு அவுட் ஆக வருண் சக்கரவர்த்தி 3 விக்கெட் எடுத்தாரு. இந்தியா வந்து எல்லாருமே வந்து பவுலிங் போட்டதுல ரொம்ப நல்லா பண்ணாங்க. அர்ஷ்தீப் சிங் 2, ஹர்திக் பாண்டியா 2, அக்சார் பட்டேல் 2 அப்படின்னு எல்லாருமே ரொம்ப நல்லா பவுலிங் பண்ணாங்க. அடுத்து வெறும் 130 ரன்னை டார்கெட்டா வச்சு ஆட ஆரம்பிச்ச இந்தியா சஞ்சு சாம்சன் அதிரடியா ஆரம்பிச்சாரு. முக்கியமா ரெண்டாவது ஓவர்லயே 22 ரன் அடிச்ச சஞ்சு சாம்சன் அதுக்கடுத்து அவுட் ஆக, அதுக்கு அடுத்து அபிஷேக் சர்மா 6ம் 4ம் அடிக்க ஆரம்பிச்சாரு. முக்கியமா அந்த ஸ்பின் போட்டப்ப ரொம்ப நல்லா ஆடினாரு. ஃபாஸ்ட் பவுலிங் போடுறப்ப பின்னாடி அப் கட்டு புல்லுன்னு ரொம்ப நல்லா ஆடின அபிஷேக் சர்மா 79 ரன் அடிச்சாரு வெறும் 34 பால்ல. 8 சிக்ஸ் அடிச்ச அபிஷேக் சர்மா அதுக்கு அடுத்து அவுட் ஆனாரு. இதுக்கு அடுத்து வந்த திலக் வர்மாவும் ஹார்திக் பாண்டியாவும் மேட்சை ஈஸியா முடிக்க இந்தியா ரொம்ப நல்லா இந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. இந்த T20 சீரீஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா 1-0 அப்படின்னு லீட் எடுத்துட்டாங்க. இந்த T20 format பொறுத்த வரைக்கும் T20 world cup ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்தியா அவங்களோட அப்ரோச்சை மொத்தமா மாத்திட்டாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து எப்படி ஆடினாங்களோ அந்த ஃபார்மேட்ல ஆடுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸ்டார்டிங்ல இருந்து சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் அதிரடியா ஆரம்பிச்சா அதே அதிரடியை கடைசியா 20வது ஓவர் ஆடுற பிளேயர் வரைக்கும் ஒரே மாதிரி ஆடுறாங்க. முக்கியமா இந்த டீம்ல பேட்டிங் டெப்த்துமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா 7, 8 அப்படின்னு பார்த்தாலே நமக்கு 7ல வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வராரு, 8ல வந்து அக்ஷர் பட்டேல் வராரு. நமக்கு அந்த அளவுக்கு பேட்டிங் டெப்த் இருக்கு அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டர்ஸ் வந்து 6, 4ன்னு அடிக்க போகிறாங்க. முக்கியமா இவங்க சஞ்சு சாம்சனை வந்து பேக் பண்ணி ஓப்பனிங் அனுப்ப ஆரம்பிச்ச டைம்ல இருந்து சஞ்சு சாம்சன் கிட்ட இருந்து ரொம்ப நல்ல ரிட்டர்ன்ஸ் வருது. எந்த பிளேயருமே வந்து 50, 100ங்கிற மைல் ஸ்டோனை வச்சு ஆடுறதில்ல. அவங்க பாட்டி அடிக்கிறாங்க. 50 வந்தா என்ன, 100 வந்தா என்ன, அவுட் ஆகாம ஆடினா எல்லாம் வரும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல ஃபுல்லா அடிக்கிறதுனால இந்தியா வந்து ஒரு கவலையே இல்லாம ஒரு ஃபியர்லெஸ் T20 cricket ஆடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி T20 cricket தான் இந்த காலத்துக்கு வேணும். ஏன்னா இந்தியா வந்து 2022 T20 world கப்ல ட்ரெடிஷ்னல் அப்ரோச் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு பிளேயர் வந்து ஆங்கர் பண்ணா மட்டும்தான் T20 மேட்சை ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு அவுடேட்டட் ஸ்ட்ராட்டஜியை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. 2024 T20 world கப்ல ரோஹித் சர்மா அதை உடைச்சாரு. அவரு மட்டும் அதிரடியா ஆடினாரு. விராட் கோலி கிட்ட இருந்து ரன்னே வரல. ஆனா விராட் கோலி வந்து ஃபைனல்லையுமே வந்து 48 பால் 50 அடிச்சு ஸ்லோவா தான் ஆடினாரு. ஆனா இப்ப இருக்கிற இந்த T20 team அப்படி கிடையாது. ஃபுல் ஃப்ளோல அடிக்கிறாங்க, எல்லாருமே அடிக்கிறாங்க, யாரு வந்தாலும் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு T20 பேட்டிங்கை வச்சுட்டு இந்தியன் டீமோட பவுலிங்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி ரொம்ப நல்லா போடுறாங்க. வருண் சக்கரவர்த்தியை மிடில் ஓவர்ல யாராலையுமே ஆட முடியல. அவர் வந்து இந்தியா டீமுக்கு திரும்பி வந்தப்பிருந்து 8 மேட்ச்ல 20 விக்கெட் எடுத்திருக்காரு. ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிறதுனால இந்தியாவோட ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓப்பனிங்ல அர்ஷ்தீப் சிங்கும் ரொம்ப நல்லா போடுறாரு. அதனால இந்தியா வந்து ஜஸ்பிரீத் பும்ரா மட்டும் இந்த டீமுக்கு வந்தா அவ்வளோதான். இது வந்து ஒரு பெஸ்ட் T20 டீம்னே சொல்லலாம். நம்மளால 27, 26ல நடக்க போற T20 world கப்பை டிஃபெண்ட் பண்ண முடியும் ஹோம் கிரவுண்ட்லயே. பார்க்கலாம் இந்த டீம் வந்து இதே அப்ரோச்சை எவ்வளோ நாள் விளையாடுறாங்க. இதே மாதிரி ஃபியர்லெஸ் கிரிக்கெட் வந்து இவங்களால கடைசி வரைக்கும் ஆட முடியுமா, டஃப் சுச்சுவேஷன்ல ஆட முடியுமா, ஓப்பனிங்ல விக்கெட் திடீர்னு விழுந்துட்டா விளையாட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்க்கலாம்.